வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க முடிவு இப்போது இந்தியாவில் எடுக்கப்பட்டுள்ளது. பெரும் விமர்சனங்களுக்கு மத்தியிலும் இப்போது இந்தியாவில் புதிய குற்றவியல் சட்டங்கள் அமலுக்கு வந்துள்ளன. நூற்று அறுபத்து நான்கு ஆண்டுகள் பழமையான இந்திய தண்டனை சட்டம் உட்பட மூன்று சட்டங்கள் இதன் மூலம் வரலாற்று பக்கங்களில் இடம் பிடித்துவிட்டன. அதாவது india சுதந்திரமடைந்த பிறகு இப்போதுதான் சட்ட அமைப்பில் உட்பட முழுமையான சீர்திருத்தங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன என்று கூறலாம். ஆங்கிலேயர் காலத்தில் கொண்டுவரப்பட்ட பல சட்டங்களுக்கு மாற்றாக புதிய சட்டங்களையும் தண்டனை சட்டங்களையும் india தனக்கே உரிய முறையில் கொண்டு வந்துள்ளது. இப்போது இந்திய தண்டனை சட்டம் ஐபிசி, இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசி மற்றும் இந்திய சாட்சிகள் சட்டம் ஐஇசி ஆகிய சட்டங்களுக்கு மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று, பாரதிய நாகரிக் சுரக்ஷா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் பாரதிய சாக்ஷியா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆகிய மூன்று சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அவை ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் நாடு முழுவதும் அமலுக்கு வந்துள்ளன. இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபதுக்கு மாற்றான புதிய சட்டமான பாரதிய நியாய சன்ஹிதாவில் தேச துரோகம் என்பது நீக்கப்பட்டுள்ளது. மாறாக பிரிவினைவாதம், கிளர்ச்சி, நாட்டின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டிற்கு எதிரான செயல்களுக்கு தண்டனை வழங்கும் புதிய பிரிவு இதில் சேர்க்கப்பட்டுள்ளது. சிறுவர்களை கூட்டு வன்கொடுமைக்கு உள்ளாக்குதல் மற்றும் கும்பலாக அடித்து கொலை செய்வதற்கு மரண தண்டனை வழங்க வகை செய்கிறது இந்த சட்டம். முதல் முறையாக இந்த தண்டனைகளில் ஒன்றாக சமூக சேவையும் சேர்க்கப்பட்டுள்ளது. அடுத்து பாரதிய நாகரிக் சுரக்ஷா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டத்துக்கு மாற்றாக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன்படி கால வரையறைக்குள் விசாரணை மற்றும் வாதங்கள் நடத்தப்பட வேண்டும். விசாரணை முடிந்த முப்பது நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்க வேண்டும். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவர்களின் வாக்குமூலம் வீடியோவாக பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது பாரதிய சாக்ஷியா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று. இது இந்திய சாட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டிற்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டுள்ளதாகும். இதன்படி நீதிமன்றங்களில் சமர்ப்பிக்கப்படும் அல்லது ஏற்றுக்கொள்ளப்படும் சாட்சிகளில் மின்னணு அல்லது டிஜிட்டல் ஆவணங்கள், மின்னஞ்சல்கள், சர்வர் பதிவுகள், கணினி, மடிக்கணினி, குறுஞ்செய்திகள், இணையதளங்கள், சம்பவம் நடந்த இடத்தின் சான்றுகள், அஞ்சல்கள், சாதனங்களில் உள்ள செயல்கள் ஆகியவை அடங்கும். வழக்கு ஆவணம், முதல் தகவல் அறிக்கை, குற்றப்பத்திரிகை மற்றும் தீர்ப்புகள் டிஜிட்டல் மயமாக்கப்பட வேண்டும். காகித ஆவணங்களைப் போலவே டிஜிட்டல் மற்றும் மின்னணு ஆவணங்களும் சட்ட அங்கீகாரம், மதிப்பு, அமலாக்கத்தன்மை பெறும். இந்த மூன்று சட்டங்களின் கீழ் செய்யப்பட்டுள்ள பத்து முக்கிய மாற்றங்களை இப்போது பார்க்கலாம். ஒன்று, புதிய சட்டத்தின்படி கிரிமினல் வழக்குகளில் விசாரணை முடிந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். வழக்கின் முதல் விசாரணையில் இருந்து அறுபது நாட்களுக்குள் குற்றச்சாட்டினை பதிவு செய்ய வேண்டும். அனைத்து மாநில அரசுகளும் சாட்சியங்களை பாதுகாக்க உரிய சாட்சி பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்த வேண்டும்.
இரண்டாவதாக, பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட பெண்களின் வாக்குமூலங்களை பெண் காவல் அதிகாரி பதிவு செய்வார். அப்போது பாதிக்கப்பட்ட நபரின் பாதுகாவலர் அல்லது உறவினர் உடன் இருக்கலாம். உரிய மருத்துவ அறிக்கைகள் ஏழு நாட்களுக்குள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இந்த புதிய சட்டத்தின்படி சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கும் குற்றத்திற்கு மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை வழங்கப்பட வழிவகை செய்யப்பட்டுள்ளது. குழந்தைகளை வாங்குதல், விற்பனை செய்தல் கடும் குற்றமாக கருதப்படுகிறது. பெண்கள், பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கான தண்டனை மிகவும் கடுமையாக்கப்பட்டுள்ளது. திருமண ஆசை காட்டி பெண்களை ஏமாற்றி கைவிடும் நபர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வழக்கு குறித்து அவ்வப்போதைய தகவல்களை வழக்கு பதிவான முதல் தொன்னூறு நாட்களுக்கு வழங்க வேண்டும். அனைத்து மருத்துவமனைகளும் பாலியல் குற்றங்களால் பாதிக்கப்பட்ட பெண்கள், பெண் குழந்தைகளுக்கு இலவச மருத்துவ முதலுதவி அல்லது மருத்துவ சிகிச்சை வழங்குவது கட்டாயமாகும். குற்றவாளி, பாதிக்கப்பட்ட நபர் என இருதரப்புமே வழக்கு பதியப்பட்ட பதினான்கு நாட்களுக்குள் முதல் தகவல் அறிக்கையின் நகல், போலீஸ் அறிக்கை, குற்றச்சாட்டு வாக்குமூலங்கள், ஒப்புதல் வாக்குமூலங்கள் என அனைத்தையும் பெற தகுதியானவர்கள் ஆவர். கிரிமினல் வழக்குகளில் இரண்டு வாய்தாக்கள் மட்டுமே நீதிமன்றங்கள் அனுமதிக்கும். வழக்கு விசாரணையில் தேவையற்ற தொய்வை தவிர்க்க இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குற்ற சம்பவங்கள் பற்றி மின்னணு சாதனங்கள் வாயிலாகவும் புகார் தெரிவிக்கலாம். இதன் மூலம் காவல் நிலையத்திற்கு தான் நேரில் செல்ல வேண்டும் என்ற கட்டாயம் தவிர்க்கப்படும். அதேபோல் ஜீரோ எஃப்ஐஆர் இப்போது அமலுக்கு வருகிறது. இதன் மூலம் காவல் சரக பிரச்சனையை கடந்து எந்த காவல் நிலையத்தில் வேண்டுமானாலும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படலாம். கைது செய்யப்பட்ட நபர் தங்களின் விருப்பத்திற்கேற்ப தங்களின் நிலை பற்றி யாரேனும் ஒருவருக்கு தகவல் அளிக்கும் உரிமை உள்ளது. அவர்களுக்கான உடனடி உதவி கிடைப்பதற்காக அது அமல்படுத்தப்பட்டுள்ளது. கைது விவரங்கள் காவல் நிலையத்திலும் மாவட்ட தலைமையகத்திலும் முறையாக தெரிவிக்கப்படும். அதன் மூலம் கைது தகவலை அந்த நபரின் உறவினர்கள், நட்புகள் அறிந்து கொள்ள முடியும். மிகவும் மோசமான கிரிமினல் குற்ற சம்பவங்களின் போது நிகழ்விடத்திற்கு தடயவியல் நிபுணர்கள் செல்வது கட்டாயமாக்கப்படுகிறது. சம்மன்களை மின்னணு உபகரணங்கள் வாயிலாகவும் அனுப்பலாம். இதன் மூலம் வழக்கு விசாரணையில் வீண் தொய்வை தடுக்க இயலும். அதேபோல மிக மோசமான குற்ற செயல்களில் நிகழ்விடத்தினை வீடியோ பதிவு செய்வது கட்டாயமாக்கப்படுகிறது. பாலினத்தின் விளக்கமானது இப்போது மாற்று பாலினத்தவரையும் உள்ளடக்கியதாக விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. பெண்களுக்கு எதிரான சில குற்றங்களில் பாதிக்கப்பட்ட நபரின் வாக்குமூலத்தை வாய்ப்பிருக்கும் இடத்தில் மாவட்ட பெண் நீதிபதி பதிவு செய்து கொள்வார். ஒருவேளை பெண் மாஜிஸ்திரேட் இல்லாத பட்சத்தில் ஆண் மாஜிஸ்திரேட் பதிவு செய்து கொள்ளலாம். ஆனாலும் அந்த இடத்தில் மற்றொரு பெண் இருப்பது அவசியமாகும். பாலியல் வன்கொடுமை தொடர்பான அறிக்கைகள் அனைத்தும் காணொலி வாயிலாக பதிவு செய்யப்பட வேண்டும். இப்போது அமலுக்கு வந்துள்ள புதிய குற்றவியல் சட்டங்கள் இந்தியாவில் பிரிட்டிஷ் சட்டங்களின் சகாப்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாமல் குற்றவியல் நீதிமுறையை சுதந்திரமாக மாற்றியுள்ளது.
இந்த சட்டங்கள் எல்லாம் நமது அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையிலேயே உள்ளன. இவை சுதேசி சட்டங்கள். முன்பு பழைய குற்றவியல் சட்டங்கள் மூலம் காவல்துறையின் உரிமைகள் மட்டுமே பாதுகாக்கப்பட்டன. ஆனால் இப்போது புதிய சட்டங்கள் மூலம் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் புகார் கொடுப்பவர்களின் உரிமைகளும் பாதுகாக்கப்படும். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு தீர்வு காண்பதற்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டுள்ளது. புதிய குற்றவியல் சட்டங்களால் பலர் பயனடைவார்கள் என்று மத்திய உள்துறை அமைச்சர் amit shah பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதிய சட்டங்களின்படி தண்டனைகளை விட நீதியை நிலைநாட்டுவதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது என்றும் amit shah கூறியுள்ளார். அதே நேரம் ஜூலை ஒன்றாம் தேதிக்கு முன்னர் பதியப்பட்ட கிரிமினல் வழக்குகளில் விசாரணை பழைய சட்டங்களின்படியே நடைபெறும் என்றும் கூறியுள்ளார் amit shah.